வணக்கம். கரளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய்க்கு காத்திருந்த அதிர்ச்சி. அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சி எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. இலங்கைக்கு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ள உலக வங்கி. அதிகாலையில் நடந்த கோர விபத்து, ஏழு பேர் வைத்தியசாலையில். யாழில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் அதிரடி கைது. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடு எச்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நல்லூரில் லஞ்சிட் பாவனைக்கு தடை. மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் கீழே விழுந்து மயங்கிய நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ஈச்சமோட்டை வீதி யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த பத்தொன்பதாம் திகதி ஊர்காவத்துறையில் இருந்து தனது வீட்டினை பார்ப்பதற்கு மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்றிருந்தார். இதன்போது ஊர்காவத்துறை வைத்தியசாலைக்கு முன்பாக இடது பக்கமாக ஒருவர் துவிச்சக்கர வண்டியில் வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென பிரேக்கை அழுத்திய போது பின்னாலிருந்த குறித்த பெண் திடீரென கீழே விழுந்து மயங்கியுள்ளார். பின்னர் ஊர்காவத்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த சில மாதங்களாக அஸ்வெசும கொடுப்பனவில் சற்று தாமதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவு தொடர்பில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. அது மாத்திரமன்றி குறித்த இரண்டாம் கட்டத்திற்கான பயனாளர்களின் பெயர் விவரங்கள் இம்மாத இறுதியில் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இரண்டாம் கட்டத்திற்கான பெயர் விவரங்கள் மற்றும் அது தொடர்புடைய மற்ற செயற்பாடுகள் அனைத்தும் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் முடிவடைந்துள்ளதாகவும் மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு மக்களுக்கு தெரிவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் குழப்பமடைய தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு அண்மையில் தெரிவித்திருந்தது. கடந்த ஏப்ரல் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது ஒன்று தசம் மூன்று எட்டு மில்லியன் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண குடாநாட்டில் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களுக்கு பரந்தளவில் ஒரே நேரத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகத்தை சந்தித்த தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் விஜயகொடி தெரிவித்துள்ளார். தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் தென்னை பயிற்சிகை சபையின் பொது முகாமையாளர் விஜயசிங்க, தென்னை பயிற்சிகை சபையின் உதவி பொது முகாமையாளர் டி வைகுந்தன் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்துள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளுநர், வெள்ளை ஈ தாக்கத்தால் தேங்காய் உற்பத்தி பெருமளவும் வீழ்ச்சியடைந்துள்ளது என்றும் இதனை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் திட்டத்துடனே வந்துள்ளதாக தெரிவித்த சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் இது தொடர்பில் ஆளுநருக்கு விளக்கம் அளித்துள்ளார். அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடக்கம் இரு வாரங்கள் யாழ்ப்பாணத்தில் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் ஐந்து பிரதேச செயலக பிரிவில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்காக கொழும்பிலிருந்து நூறு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. அத்துடன் அதை இயக்குவதற்கான ஆட்கள் அழைத்து வரப்பட உள்ளனர். அவர்களுடன் நான் உட்பட உயர் அதிகாரிகளும் இங்கு வரவுள்ளோம். இரு வாரங்களுக்கு இங்கு தங்கியிருந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கவுள்ளோம். யாழ்ப்பாணம், நல்லூர், சாவகச்சேரி, உடுவில், கோப்பை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளிலேயே இதனை முதல் கட்டமாக செயற்படுத்தவுள்ளோம். இதற்கான உதவிகள் மற்றும் ஒத்துழைப்புகள் தேவை எனவும் ஆளுநரிடம் கோரியிருந்தனர். இலங்கையின் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்திற்கு மேலதிகமாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது. விசேடமாக வசதி குறைந்த கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதி வழங்கப்படவுள்ளது. முக்கிய கல்வி சீர்திருத்தம், கற்பித்தல் தரம், மாணவர் நல்வாழ்வு மற்றும் பாடசாலை வசதிகளை மேம்படுத்த இந்த நிதி உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த நிதியுதவி நாடு முழுவதிலும் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆசிரியர் பயிற்சி நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்ட பாடசாலை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களை விரிவுபடுத்தல் என்பனவற்றை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இலங்கையின் கல்வி அமைச்சு மற்றும் மாகாண அதிகாரிகளினால் செயற்படுத்தப்படும் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாவனல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்து காரணமாக ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாவனல்ல உதுவன்கந்த பல்பான பிரதேசத்தில் இன்று காலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எதிரெதிர் திசைகளில் இருந்து வந்த இரண்டு லொரிகள் நேருக்கு நேராக மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு குழந்தைகள் உட்பட ஏழு பேர் காயமுற்ற நிலையில் மாவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவனல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு அறுபது மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது மேலும் இரண்டு மனித ஓட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இரண்டாம் நாள் பணி நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இதன்போது இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியான அகழ்வு பணி நடைபெற்று பின்னர் சிறுகால இடைவெளியின் பின்னர் மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் உள்ள உணவகங்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் லஞ்சின் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்து முற்றாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் இப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் உப தவிசாளர் இ ஜெயகரன் முன்வைத்த பிரேரணையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் உறுப்பினர்களின் ஏகமன ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.